ஹலோ,
உங்களை பார்க்க தர்மன் ஒருத்தர் வந்திருக்காங்க.
என்னடா இப்படி ஆயிட்ட?
படிப்புல ஜெயிச்சு வாழ்க்கையில தோத்துட்ட சுபா. காலேஜ் படிக்கும்போது நீ என்ன லவ் பண்ணல?
பார்த்தா உனக்கு பைத்தியக்காரி மாதிரி தெரியுதுல்ல? ம்.
என் அன்புச் செல்வி மாதிரி தெரியுது.
சந்தர்ப்பமே தீமை செய்தால் சந்தோஷமே ஏது? சல்லடையில் தண்ணீர் அள்ளி தாகம் தீராது. தாகம் தீரத்தானோ நீ தாய் பால் மழையாய் வந்தாய். நம் உறவின் பேரே தெரியாதம்மா உயிரை தருகின்றாய். உன் உச்சந்தலையை தீண்ட ஓர் உரிமை உண்டா பெண்ணே? உன் உள்ளங்காலில் தலையை சாய்த்தால் போதும் கண்ணே.